ஹாய், ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? சண்டே விலாக் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். ஸோ எப்போ டைம் கிடைக்குதோ மறக்காமல் போய் வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த ப்ரெட்டோடைய ரெசிபியை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால அதுதான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன அளவு நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு கப்பு வந்து வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பால் கூட எடுத்துக்கலாம். நான் தண்ணியில் தான் இதை நான் செஞ்சேன். ஒரு கப்பு இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்குல்ல, அந்த கப்பில் எடுத்துக்கோங்க. அதில் சுகரும் ஈஸ்ட்டும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மாவும் வந்து மூணு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை, சால்ட்டு, அதுக்கப்புறம் பட்டர். இது இவ்வளோதாங்க. இது மட்டுமே போதும். இதுக்கு வீடியோவில் நான் காட்டியிருக்க மாதிரி நல்லா ப்ரூஃபிங் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாவை இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி நீங்கள் வச்சீங்கன்னா சூப்பர் சாஃப்டான உங்களுக்கு ப்ரெட்டு வீட்லேயே ரெடி ஆயிரும். ரொம்பவே ஈஸி தான் இந்த ப்ரெட்டு செய்கிறதுக்கு. இதுக்காக ஓவன் வேணும்னு அவசியமே இல்லை. இட்லி பாத்திரத்தில் இல்லை நார்மல் குக்கர்லேயே நீங்கள் இதை செய்யலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய்.